Hi friends, welcome to our Ravan Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுத்தமிழ் அலகு 1ல் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக, அது பற்றி பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக்கு முக்கியமாக புணர்ச்சினா என்ன, புணர்ச்சி விதிகள் தெரியணும். இது எந்தெந்த புக்கில் கவர் ஆகுதுன்னா, eighth book, ninth book, +1 book, இது 3 புக்கில் வந்து புணர்ச்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த 3 புக்கு வந்து கவர் பண்ணிட்டீங்கன்னா, இது ஓல்டு புக்கும் இருக்குது, 8th book, 9th book, +1 book, இந்த 3 புக்லேயும் புணர்ச்சி விதியை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இது தெரிஞ்சால் நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ஈஸி. புணர்ச்சினா என்ன? புணர்ச்சின்றது என்னென்னா நிலைமொழி வருமொழி. நிலைமொழினா என்ன? இப்போ ரெண்டு இருக்குது, சிலை ப்ளஸ் அழகு. சிலைன்றது நிலைமொழி, அழகுன்றது வருமொழி. நிலைமொழி வருமொழி. இதோட நிலைமொழியோட இறுதி எழுத்து, அதாவது ஈரும் சொல்லுவாங்க. லைன்றது இறுதி எழுத்து, வருமொழியில் இருக்க ஆன்றது வருமொழியில் இருக்க முதல் எழுத்து. இது ரெண்டும் இணைகிறது தான் புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்தும் அதான் ஈரும் வருமொழியின் முதலெழுத்தும், நிலைமொழியின் ஈரும் வருமொழியின் முதலும் இணையிறது தான் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து புணர்ச்சியில் ஒரு 4 இது இருக்குது கிளான்ஸ். என்னென்னா உயிரிற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர் முதல், மெய் முதல் அப்படின்னு 4 இருக்குது. உயிரிற்று புணர்ச்சினா என்ன? உயிரிற்று புணர்ச்சினா நிலைமொழி இருக்குல்ல, அதாவது சிலை, இந்த சிலையில் இருக்க கடைசி எழுத்து என்ன? லை. இந்த லையை பிரித்தா இல்லு ப்ளஸ் ஐ அப்படின்னு பிரியும், இல்லு ப்ளஸ் ஐன்னு பிரியும். இந்த இல்லு ப்ளஸ் ஐ, இந்த ஐன்றது கடைசி எழுத்தான். இப்போ ஐன்றது தான் இறுதி எழுத்து. அந்த இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரிற்று புணர்ச்சி. இப்போ நிலைமொழியில் இறுதி எழுத்து இங்கே இன்னுன்னு இருக்கா, இது மெய்யெழுத்தாக இருக்குது. மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி. இப்போ வருமொழி உண்டுன்றது தான் வருமொழி. இதில் இருக்க உண்டுன்றல ஊன்றது முதல் அது எழுத்து, அது என்னவா இருக்குது? உயிர் எழுத்தாக இருக்குது. அப்போ அது உயிர் முதல் புணர்ச்சி. வருமொழியில் சீன்றது இச்சு ப்ளஸ் இ, அப்போ இச்சு தானே முதல்ல இருக்குது, அப்போ மெய் எழுத்து தானே இருக்குது, அது மெய் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு புணர்ச்சியில் 2 வகை இருக்குது. புணர்ச்சின்னு எத்தனை வகை இருக்குது? 2 வகை இருக்குது. என்னென்ன புணர்ச்சி? இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சினா என்ன? விகார புணர்ச்சினா என்ன? ஒரு இப்போ சேர்த்து எழுதுக எழுத போகிறோம், 2 எழுத சேர்க்க போகிறோம். அப்போ வந்து நடுவில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நிகழுது, இயல்பாக நிகழுது இயல்பு புணர்ச்சி. அதாவது தாய் ப்ளஸ் மொழி, தாய் மொழி அப்படின்னு நடுவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அப்படியே வந்து வந்து புணர்ந்திருக்கு. இது வந்து இயல்பு புணர்ச்சி. அடுத்து விகார புணர்ச்சினா என்னென்னா, ஒன்று நிலைமொழியிலையோ இல்லை வருமொழியிலையோ இல்லை ரெண்டுத்துலேயோ ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் ஆச்சுன்னா அது விகார புணர்ச்சின்னுவாங்க. விகார புணர்ச்சி 3 வகையாக இருக்குது. தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல்னா என்ன? புதுசாக ஒரு எழுத்து, புதிதாக ஒரு எழுத்து தோன்றுறது. தமிழ் ப்ளஸ் தாய், தமிழ் தாய் அப்படின்னு நடுவில் இத்துன்ற ஒரு எழுத்து புதுசாக வந்து தோன்றிருக்கு. இது வந்து தோன்றல் விகாரம். அது தோன்றுது, அதனால் தோன்றல் விகாரம். இப்போ நிலைமொழியும் வருமொழியும் ஒரு எழுத்து. இப்போ will plus கொடி, விற்கொடி. இல்லு என்னவா மாறி இருக்கு? இல்லு இர்ரா மாறி இருக்கு. அப்போ இது வந்து இது என்னவா மாறி இருக்குன்னா திரிஞ்சிருக்கு. இல்லு இர்ரா வந்து வேறு எழுத்தாக மாறி இருக்கு. அது திரிதல் விகாரம். அடுத்து மன மகிழ்ச்சி, மனம் ப்ளஸ் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. இதில் இம்முன்ற எழுத்து மறைஞ்சிருச்சு. என்ன எழுத்து? ஒரு எழுத்து மறைஞ்சிச்சு. இது என்ன சொல்லுவாங்கன்னா கெடுதல் விகாரம். தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல்னா ஒரு எழுத்து தோன்றுறது, திரிதல்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுது, கெடுதல்னா ஒரு எழுத்து மறைந்துருது. இதுதான் கெடுதல். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. அடுத்து இது வந்து நைன்த்து புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? அதே தான். நிலைமொழி வருமொழினா என்ன, புணர்ச்சினா என்ன, ரெண்டு சொற்களுக்கு இடையில நிகழ்து புணர்ச்சி. இப்படியும் கேட்கலாம். நிலைமொழியின் ஈரும் வருமொழியின் முதலும் இணையிறத புணர்ச்சின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரண்டு சொற்களுக்கு இடையில நிகழ்கிறது தான் புணர்ச்சி. புணர்ச்சினா என்ன? ரெண்டு சொல்லுக்கு இடையில நிகழ்கிறது தான் புணர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நைன்த்து புக்கில் இருக்குது. அடுத்து அது புணர்மொழியின் இயல்பு. அதோட எப்படி இயல்பு இருக்கும் அப்படின்னா, உயிர்னா என்ன? கடைசி எழுத்து லை, இல்லு ப்ளஸ் ஐ லை. அடுத்து மெய்யிருனா என்ன? மெய் எழுத்து. அடுத்து உயிர் முதல்னா வருமொழியோட முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால், வருமொழியோட முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது மெய் முதல். இது உயிர் முன் உயிர் அப்படின்னா என்ன? இது வந்து புணர்ச்சியுடைய நிலைமொழி இறுதி எழுத்து வருமொழி முதல் எழுத்து அடிப்படையில் நாலாக பிரிச்சிருக்காங்க. உயிர் முன் உயிர் அப்படின்னா என்ன? இந்த இடத்துல நீ வந்து இன்னு ப்ளஸ் ஈன்னு பிரிக்கணுமா? இந்த கடைசி எழுத்து உயிரெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்து இருக்குது. ரெண்டுமே உயிர் உயிர் வந்தால் அது வந்து உயிர் முன் உயிர். அடுத்து நீ, இன்னு ப்ளஸ் இ நீ அப்படின்னு பிரிப்போமா? இக்கு ப்ளஸ் ஆ கா இக்கு. ஃபஸ்ட்டு உயிர் இங்கே இருக்குது, அதுக்கப்புறம் மெய் இருக்குது. உயிர் முன் மெய். அடுத்து இந்த இடத்துல இல், இல்லுன்றது மெய் எழுத்தான், ஈன்றது உயிர் எழுத்து. அப்போது மெய் முன் உயிர். அடுத்து இம் இருக்குது இந்த இதில் மெய் முன் கீயை வந்து எப்படி பிரிக்கலாம்? இக்கு ப்ளஸ் இ கீ. அப்போது மெய் முன் மெய்.
அடுத்து இயல்பு புணர்ச்சி விகார புணர்ச்சினா என்ன? அதே தான். இயல்பு புணர்ச்சினா என்ன, விகார புணர்ச்சினா என்ன? இயல்பாக ஒன்று பொருந்தா, அதாவது வாழை ப்ளஸ் மரம் வாழை மரம், செடி ப்ளஸ் கொடி செடி கொடி, மண் ப்ளஸ் மலை மண் மலை அப்படின்னு இயல்பாக புணருது இயல்பு புணர்ச்சி. ஏதாச்சும் மாற்றங்கள், ஏதேனும் மாற்றம் நிகழ்ந்தால் அது விகார புணர்ச்சி. மூன்று வகை இருக்குது. என்ன? தோன்றல், திரிதல், கெடுதல், மூன்று வகை வந்து இருக்குது. அடுத்து அதாவது தோன்றல்னா என்ன? நுழைவு ப்ளஸ் தேர்வு, நுழைவு இத்துன்றது வந்து தோன்றியிருக்கா. கல்லூரி ப்ளஸ் சாலை கல்லூரி சாலை. பல் ப்ளஸ் பசை பற்பசை, இல்லை என்னவா மாறி இருக்கு? இர்ரா மாறி இருக்கு. புறம் கூட்டல் 400 புற 400. இதில் இம்முன்றது என்ன ஆயிருக்கு? மறைஞ்சிருக்கு, அது கெடுதல் விகாரம். அடுத்து உயிரிற்று புணர்ச்சி. உயிரிற்று புணர்ச்சியில் உடம்படும் மெய் அப்படின்னா என்ன? உடம்படும் மெய்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். உயிரை ஈராக உடைய சொற்களின் முன் உயிரை முதலாக உடைய சொற்கள் சேரும், இதுதான் உடம்படு மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ஒரு உயிரெழுத்து இன்னொரு உயிரெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேராது. அப்படி சேராததை உயிரொலிகளை ஒன்று சேர்க்கிறதுக்காக ஒரு மெய் தோன்றும், அதுதான் உடம்படு மெய்ன்னு சொல்லுவாங்க. இப்போ உயிரெழுத்து இருக்குது இந்த இடத்துல, மணி ப்ளஸ் அழகு, ஓகேவா? மணி ப்ளஸ் அழகு. இதில் எப்படி பிரிக்கலாம்? எண்ணு கூட்டல் எண்ணு கூட்டல் இ, இன்னு கூட்டல் இ நீ அப்படின்னு பிரிக்குமா? இதில் இ அப்படின்றது ஒரு உயிரெழுத்து, இந்த இடத்துல அழகுன்றதுல ஆன்றது உயிரெழுத்து, ரெண்டு உயிரெழுத்து வந்திருக்கா? இப்போ என்னவாகுது? இது வந்து சேர்க்கறது வந்து உயிரொலிகள் வந்து ஒன்று சேர்க்கறதுக்காக ஒரு மெய், இந்த மாதிரி இடத்துல ஒரு மெய் தோன்றும். இந்த இடத்துல ஈ இருக்கா? இ இ ஐ இந்த மூணு எழுத்து, இது ஒரு எழுத்தை பிரிக்கிறோம். தீன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இத்து ப்ளஸ் இ அப் இ தி. அடுத்து ஐ கைன்னு வச்சுக்கோங்க. இக்கு ப்ளஸ் ஐ கை. இந்த ஐ இ இ இந்த மூணு எழுத்துக்களும் வந்தால், இந்த மூணு எழுத்துக்கள் வந்தால் அந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணணும்னா யா அப்படின்ற எழுத்தை வந்து சேர்க்கணும். யான்ற எழுத்து இ இ ஐ இந்த மூன்று எழுத்துக்கள் வரும். அதாவது நிலைமொழியில் இந்த மூன்று இ இ ஐ அப்படி வந்தால் யான்ற எழுத்து சேர்த்து புணரணும். மணி ப்ளஸ் இ ப்ளஸ் அழகு. இது எப்படி புணரணும்னா இ ப்ளஸ் அ யா, மணி அழகு. அப்போ என்னவாகும்? இந்த யாவும் ஆவும் உடன் இது வந்து உயிர் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புன்ற புணர்ச்சிப்படி இன்றது ஆவோடு இணையும். அப்போ இரண்டு நம்ம நார்மத்தில் இ ப்ளஸ் ஆ என்ன? யா இப்படி புணரும். அப்போ மணி கூட்டல் இ கூட்டல் அழகு, மணி அழகு. அதே மாதிரி தீன்னு இருக்கா இந்த இடத்துல? தீன்றது என்னமா இருக்கும்? தீ இத்து ப்ளஸ் ஈ, இத்து ப்ளஸ் ஈ தீ அப்படின்றது வருமா? நிலைமொழி. ஏ எரி. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணும்? ஈ ஈன்னு வந்திருக்கா, அப்போது யா யூஸ் பண்ணும். அதாவது ஈ அப்படி யூஸ் பண்ணும். தீ கூட்டல் ஈ கூட்டல் எரி. அப்போ ஈ கூட்டல் ஏ தீ எரி. ஓடை ப்ளஸ் ஓரம், ஓடை யோரம். சப்போஸ் இந்த மூணு எழுத்துக்களும் இல்லை, இ இ ஐ இந்த மூணு எழுத்துக்களும் கொடுக்காமல் இ இ ஐ, அதாவது நிலைமொழியில் இந்த மூணு எழுத்துக்களும் இரா வராத பொழுது அப்போ என்ன பண்ணணும்னா வா யூஸ் பண்ணும். அதாவது வரும்பொழுது ஈ தவிர பிற உயிரெழுத்துக்கள் நிலைமொழியில், அதாவது இந்த கடைசி நிலைமொழியில் வரும்போது அந்த இடத்துல என்ன 12 உயிர்களும் வந்து புணர்கையில் வகரமை தோன்றும். என்னவா மாறும்? வா யூஸ் பண்ணும். இ ஐ வர இடத்துல யா யூஸ் பண்ணும். மற்ற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வா யூஸ் பண்ணும். இந்த இடத்துல இல்லு ப்ளஸ் ஆ, இந்த இடத்துல என்ன வருது? இல்லு கூட்டல் ஆ லாவா. இந்த இடத்துல ஈ வரல, ஈயும் வரல, ஐயும் வரல, ஆ வந்திருக்கு. அப்போ என்ன ஆ வந்ததுன்னா அது கூட்டல் இவ் யூஸ் பண்ணும். இவ்வுன்ற எழுத்து வந்து போட்டு உயிர், பல ப்ளஸ் உயிர்ன்றதுல பல கூட்டல் இவ்வு கூட்டல் உயிர், பல உயிர். இவ்வு ப்ளஸ் உ உ பல உயிர். பா ப்ளஸ் இனம், அதாவது பா இப்பு ப்ளஸ் ஆ பா. இந்த இடத்துல ஈ வரல, நிலைமொழியில் இறுதி எழுத்து ஈ வரல, ஈயும் வரல, ஐயும் வரல, ஆன்ற எழுத்து வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? இவ்வுன்ற இது யூஸ் பண்ண பா கூட்டல் இவ்வு கூட்டல் இனம். இப்போ இவ்வும் இவ்வு கூட்டல் இ வி பாவினம். அதாவது இந்த இடத்துல எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா இ இ எவ்வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வா. அதாவது இ ஐ வந்தால் அந்த இடத்துல யா யூஸ் பண்ணும், மற்றதெல்லாம் உயிர் வழி வா யூஸ் பண்ணும். இது தாண்டி இன்னொன்று இருக்குது. இந்த சில ஏ அப்படின்ற ஒரு இது நிலைமொழியில் இதாவது சே அப்படி இருக்கா, இச்சு கூட்டல் ஏ அப்படின்னு வந்ததுன்னா அந்த இதில் ஏ வந்தால் இந்த இதில் வந்து இந்த இடத்துல மட்டும் யாவும் யூஸ் பண்ணலாம், வா, அதாவது இ இவ் ரெண்டுமே யூஸ் இருந்து சேர்த்து எழுதலாம்.
அதாவது சே ப்ளஸ் அடி, சே ப்ளஸ் அடியில் ஏ வந்திருக்கா, இச்சு ப்ளஸ் ஏ. இதில் என்ன பண்ணோம்? ஈயும் யூஸ் பண்ணலாம், இவ்வும் யூஸ் பண்ணலாம். இ ப்ளஸ் ஆ யா, சேயடி சேவடி. அதே மாதிரி தே ப்ளஸ் ஆரம், அதுலேயே வந்து இத்து ப்ளஸ் ஏன்னு வருதா? இப்போ இவ்வு யூஸ் பண்ணும்போது தே ப்ளஸ் இவ்வு ப்ளஸ் ஆரம் தேவாரம். அடுத்து இவனே அவன், இவனே ஏன்னு முடியுதா? இன்னு ப்ளஸ் ஏ நே, அப்படி இவனே. அப்போ ஏன்னு முடியும் போது இந்த இடத்துல ஈ யூஸ் பண்ணலாம், இவ்வும் யூஸ் பண்ணலாம். இவனே எவன். இதுதான் உடம்படுமை உயிரிற்று புணர்ச்சி. அடுத்து குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னா என்ன? குற்றியலுகர புணர்ச்சினா என்ன பார்க்கலாமா? வட்டு ப்ளஸ் ஆடினால் இதில் என்ன ஆகும்? இப்போ நிலைமொழினா வட்டுன்றது நிலைமொழியா, அதில் இருக்க டூன்றது எப்படி பிரிக்கலாம்? இட்டு கூட்டல் ஊ டூ. அதில் என்னவாகுமா? குற்றியலுகர புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ஊன்றது பார்த்தோன்னா கெட்டு, இந்த இட்டுன்றது ஆவோடு சேரும். இட்டு ப்ளஸ் ஆ டா அப்படின்றத மாறும், வட்டாடினால். அடுத்து உறவு ப்ளஸ் அழகு, உறவு ப்ளஸ் அழகுன்றதுல இவ்வு ப்ளஸ் ஊ, ஊ அந்த ஊன்றது கெட்டு போகி இவ்வு ப்ளஸ் ஆ உறவழகு அப்படின்னு புணரும். கடைசியாக ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்க்கலாம். இயல்பு புணர்ச்சினா என்ன? எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நிகழ்றது இயல்பு புணர்ச்சி. விகாரம்னா என்ன? தோன்றும், தெரியும், கெடும், அந்த மாதிரி நடக்கிறது விகார புணர்ச்சி. உடம்படுமைனா இ இ ஐ அப்படி வந்தால் யா யூஸ் பண்ணும், அதை தவிர வேறு எதுவாக இருந்தாலும் வா யூஸ் பண்ணும். ஏ அப்படின்னு நிலைமொழியில் முடிந்தால் வாவும் பயன்படுத்தலாம், யாவும் பயன்படுத்தலாம். அடுத்து குற்றியலுகர புணர்ச்சியில் என்னாகும்? நிலைமொழியோட இறுதி எழுத்து ஊன்றது கெட்டு போய் இத்து எனது ப்ளஸ் உயிரில் இத்துன்றது எடுத்து இத்து ப்ளஸ் ஊ ஊன்றது வந்து கெட்டு போய், அதாவது உயிர்வாரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். இத்து ப்ளஸ் உ து எனது உயிர் அப்படின்னு புணரும் குற்றியலுகர புணர்ச்சி. புணர்ச்சினா என்ன அப்படின்றது தெரிஞ்ச போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகிறதையும் +1ல் இருக்க புணர்ச்சி விதியை பற்றியும் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.